வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் ஏழாவது அலகுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வெற்றி வேற்கை. சொற்கள் அமைந்திருக்கும் இடத்திற்கேற்ப தொடர் எழுதுவேன். நீங்கள் இங்கே சரியான தொடர்கள் இந்த சொற்களுக்கு ஏற்ப எழுதணும். இப்போ காடை நிலத்தில் வாழும், பனை மரத்தை சார்ந்தது பனங்காடை. இப்போ குதிரை வேகமாக ஓடும், காட்டில் இருப்பது வரி குதிரை. யானை காட்டில் வாழும், நீரில் வாழ்வது நீர் யானை. கடை பொருட்கள் விற்கும் இடம், பூக்கள் இருப்பது பூக்கடை. இப்போ வண்ணமிட்ட சொல்லை உரிய இடத்தில் எழுதுவேன். ஆள் புரவி கயம் சினை. ஆள் புரவி சினை கயம். தொடருக்கு ஏற்ற பண்பினை எடுத்து எழுதுவேன். இங்கே பண்புகள் கொடுத்துருக்காங்க, அந்த தொடர்கள் அந்த படங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ முதலுக்கு சாலமன் பள்ளியில் நுழைந்ததும் அனைவருக்கும் வணக்கம் சொன்னான், அது மரியாதை செலுத்துதல். அடுத்து முதியவருக்கு உதவி செய்வது உதவி செய்தல். அருண் தான் விரும்பி வாங்கிய பொம்மையை அடம்பிடித்து கேட்ட தங்கைக்கு கொடுத்து விட்டான், விட்டு கொடுத்துட்டான். சரி, அதனால் விட்டு கொடுத்தல். கவிதா எப்போதும் தன் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வாள், அதனால் சுத்தமாக இருத்தல். அடுத்து அமுதா நாள்தோறும் காலையில் பறவைகளுக்கு உணவும் நீரும் கொடுத்து மகிழ்வாள், இது அன்பு செலுத்துதலுக்கான பண்பு. இப்போது நிகழ்வுகளை படிப்பேன், விடையை எழுதுவேன். இந்த நிகழ்வுகளில் ஒரு அரசு பள்ளியில் கழிவுநீர் மேலாண்மை திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தினதுக்கான அறிவியல் கண்காட்சிக்கான மாதிரியில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதை குறித்ததான இந்த ஒரு படங்களும் இங்கே விளக்கங்களும் கொடுத்துருக்காங்க. இப்போ கழிவுநீர் மேலாண்மை திட்டம் சரியாக செயல்பட்டால் நீர்வாழ் உயிரினங்களுக்கு எந்த சேதமும் இருக்காது. இப்போ விலங்குகளும் சுத்தமான குடிநீரை நல்லா குடிச்சுக்கிடும், ஆற்று நீரை மனிதர்களும் குடிச்சுக்கிடுவாங்க. இந்த கழிவுநீர் மேலாண்மையை தொழிற்சாலைகளும் தங்களுடைய தொழிற்சாலைகளை பயன்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் மாணவர்கள் செய்த உதவியால் என்னென்ன பயன்கள் விளைந்தன? ஆற்று நீர் மனிதர்கள் மற்றும் விலங்குகளுக்கு குடிநீராக பயன்பட்டது. தொழிற்சாலை கழிவுகள் இனி ஆற்றில் கலக்காது. நீர்வாழ் உயிரினங்களுக்கு ஆபத்து இல்லை. இது மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். அடுத்து வெற்றி வேற்கை அந்த பாடத்தில் உள்ள அந்த பாட்டில் உள்ள அந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போது அதில் இருந்து நமக்கு கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கு பதில் எழுது. அரசன் என பொருள் தரக்கூடிய சொல் எது அப்படின்னு சொன்னால் மன்னன். சிறிய மீனின் முட்டை, பெரிய ஆலமரத்தின் விதை. இதில் எது பெரியதுன்னா சிறிய மீனின் முட்டை தான் பெரியது. நால்வகை படைகள்: யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை. பத்தியில் உள்ள எதிர்ச்சொற்கள் சிறிய, பெரிய. படுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பாடலில் ஐ ஓசையில் முடியும் சொற்கள் விதை, சினை, யானை. தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும், அந்த கயத்து என்பதுதான் அது விடுபட்ட சொல். இப்போ இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்கள் தென்னீர், நுண்ணிதே, சினை, யானை, தெள்ளிய, ஆள். பிழையை நீக்கி எழுதுக. புறவினா இந்த புறவி, யானை, மன்னர், அண்ணல். இதில் ந ர இந்த வேறுபாடுகளை நீங்கள் கரெக்டாக எழுதிடணும். நாங்களே படிப்போம் எழுதுவோம். இங்கே ஓவியம் வரைய ஆசையே ஓவிய நானேன் அதனாலே ஆலமரத்தின் கிளைகளிலே இந்த பாட்டில் வாசித்து இப்போ நமக்கு என்ன தொடங்கியிருக்காங்க? பாடல் பாட ஆசையே. அது என்ன எழுதலாம்? பாடகனானேன் அதனாலே ஆலமரத்தின் கிளைகளிலே விழுதுகள் நீண்டு தொங்கினவே ஆலமரத்தின் அழகினையே பாடலாக பாடினேனே அப்படின்னு நம்ம எழுதிக்கிடலாம். கேட்டவர் அனைவரும் மகிழ்ந்தனரே. தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதி ப வரிசை சொற்களை நம்ம எழுதணும். இப்போ நம்ம வரிசைப்படுத்துறதுக்காக முதல் தொடர் புத்தாடை அணிந்த பாலன் பேரிச்சை சாப்பிட்டு கொண்டே தன் தோட்டத்திற்கு வந்தான். அங்கே வந்த பறவை ஒன்று பீர்க்கங்கொடியில் சிக்கியது. அங்கிருந்த பிரம்பு, அது மூன்றாவது அருகில் இருந்த பெட்டி மீது ஏறி அதனை விடுவித்தான். அங்கிருந்த பிரம்பு கூடை எடுத்து பூக்கள் பறிக்க தொடங்கினான். இங்கே பாவரிசை சொற்கள் என்னென்னா பூ, பே, பா, பி, ப, பூ, ப, பே. இந்த சொற்களெல்லாம் நம்ம அடிக்கோடணும். இதை நீங்கள் எடுத்து இந்த சரியான வரிசையில் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வெற்றிடத்தில் நிரப்பணும். இங்கே துண்டு தாளை படிப்பேன் கட்டுரையை வடிவமைப்பேன். இங்கே ரோஜா பூவை பற்றி ஒரு துண்டுத்தாள் கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன ஒரு பேராகிராஃப். இதிலிருந்து நம்ம ரோஜா பூ பற்றிய ஒரு கட்டுரை, கட்டுரைனா கட்டாயம் ஒரு முன்னுரை, ஒரு முடிவுரை, ஒரு பொருளுரை இருக்கும். இப்போ சிம்பிளாக நம்மளே ஒரு கட்டுரை நீங்களே எழுதணும். இப்போ எப்படி எழுதலாம்னா, முன்னுரை: பூக்கள் என்றால் அனைவருக்கும் பிடிக்கும். பூக்களில் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் பிடித்த பூ ரோஜாப்பூ. அத்தகைய ரோஜாப்பூவின் சிறப்பு பற்றி இக்கட்டுரையில் காண்போம். இப்போ பொருளுரை: ரோஜா இது அழகான மலர். இதன் தண்டில் முட்கள் இருந்தாலும் இதழ்கள் மென்மையானவை. இது அழகு, அன்பு மற்றும் இரக்கத்தை குறிக்கிறது. ரோஜா நறுமணப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுகிறது. பூக்களின் ராஜா என்ற சிறப்பு பெயரும் உண்டு. அடுத்து முடிவுரை பார்த்தீங்கன்னா, பூக்களின் ராஜாவாம் ரோஜாவைப் போல நாமும் மனம் வீசுவோம், அன்பும் இரக்கமும் கொள்வோம், அனைவருக்கும் பயனுள்ள வாழ்க்கை வாழ்வோம். இப்போ இங்கே மூன்று படங்கள் கொடுத்து அதை பற்றிய ஒரு கட்டுரை. ஒன்று என் வீடு, என் தோட்டம், என் பள்ளி. இப்போது நான் என் பள்ளி பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கோம், வாங்க பார்க்கலாம். முன்னுரையில் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற வள்ளுவரின் குறளுக்கு இணங்க எனக்கு கல்வியின் கோவிலாக திகழும் என் பள்ளியை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். இப்போ பொருளுரை: என் பள்ளி இயற்கை சூழலோடு அனைத்து அடிப்படை வசதிகளையும் கொண்ட அரசு பள்ளியாகும். என் பள்ளியில் கல்வியின் செயல்பாடுகளுடன் கற்றுக்கொள்கிறோம். கல்வியினை செயல்பாடுகளுடன் கற்றுக்கொள்கிறோம். ennum ezhuthum திட்டம் மூலம் என் பள்ளியில் சிறப்பாக கற்றுக்கொள்கிறோம். இதன் மூலம் மேடை பேச்சு, எழுதுதல் திறன், படைப்பாற்றல் திறன், துணிந்துரைத்தல் ஆகியவற்றில் சிறந்து விளங்குகிறோம். மேலும் கதைகள், கட்டுரைகள், கவிதைகள் ஆகியவற்றை நாங்களே எங்கள் சொந்த நடையில் எழுதுகிறோம். விளையாட்டும் உடற்பயிற்சியும் எங்கள் பள்ளியில் சிறப்பாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது என் பள்ளியில். இப்போ முடிவுரை: காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற பழமொழிக்கேற்ப என் பள்ளி எனக்கு அளிக்கும் வாய்ப்பினை சரியாக பயன்படுத்துவேன். உண்மையில் என் பள்ளி மிளிரும் பள்ளிதான். சரியா? அப்படி எழுதிக்கலாம்.
இப்போ அடுத்து நானே செய்வேன் படத்திற்குரிய தொடரை தேர்ந்தெடுக்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, கோழி இருக்குது. இப்போ வந்து உயரமான தென்னை மரம், குலை தள்ளிய வாழை, மண்ணை கிளறும் கோழி, இது எல்லாமே இருக்குது. அதனால் இது அனைத்தும் என்பது சரியான விடை. அடுத்து ஆலமரத்தின் விதைகள் மீனின் முட்டையை விட சிறியவைதான். அரசரின் நால்வகை படைகளின் தொகுப்பு யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை. குறிப்புகளை கொண்டு நிரப்புக. ஓர் எழுத்து தமிழ் மாதத்தின் பெயர் தை. ஒரு இது பழத்தினுள் இருக்கும் இது விதை. ஒத்த ஓசையுடன் வர்ணித்து பாடுவர் எழுதுவர் கவிதை. இது எதையும் கேட்டு அடம்பிடிக்கும் பருவம் குழந்தை பருவம். பாடல் வரிக்கு சரியான பொருள் ஆளின் சிறிய பழத்தின் விதை குளத்து மீனின் முட்டையை விட அப்படிங்கிறது தான் சரியான விடை. இங்கே பாருங்கள், பாடலை நம்ம நிறைவு செய்யணும். பழகு பழகு பழகு, அன்பாய் நீயும் பழகு, இறங்கு இறங்கு இறங்கு, இயலாதவருக்கு நீயும் இறங்கு, உதவு உதவு உதவு, எளியோர்க்கு நீயும் உதவு, வளர்த்திடு வளர்த்திடு வளர்த்திடு, மரத்தை நீயும் வளர்த்திடு, பேசு பேசு பேசு, எப்போதும் உண்மை பேசு, எப்போது நீயும் உண்மை பேசு. இப்போ இங்கே இந்த பத்தியை படிக்கணும், அதற்கான விடைகளை தேர்ந்தெடுக்கணும். பத்தியில் இடம்பெற்றுள்ள எதிர்ச்சொற்கள் முன்னே பின்னே, சிறிய பெரிய. இந்த அப்படை அப்படிங்கிறது எதை குறிக்கும்னா சிறிய எறும்புகள், புழுக்கள், சிறு சிறு பூச்சிகள். அந்த யானை சாப்பிட்ட உணவை சாப்பிட்டுட்டே போன சிறிய படைகள். யானையுடன் சுற்றி வந்த படைக்கு எவ்வாறு உணவு கிடைத்ததுன்னா யானை சாப்பிடும்போது சிதறும் உணவுகளால் உணவு கிடைத்தது. நீ உணவு உண்ணும்போது எப்படி உண்ணுவாய்? நான் உண்ணும்போது உணவு சிதறாமல் சாப்பிடுவேன். இவ்வளோதான். இங்கே ஐ செய்யலாமே பகுதியில் இங்கே நிறைய படங்கள் கொடுத்துருக்காங்க. படத்தின் பெயர்களை எழுதணும். வீணை, கைப்பை, வளையல், ஆமை, வாழைப்பழம், குதிரை, இலை, நத்தை, குடை, இதெல்லாம் எழுதியிருக்கோம். இனி நீங்கள் வேறு இதில் இருக்கிற நிறைய படங்களுடைய பெயர்களை எழுதிக்கலாம். கூண்டிலிருந்து பறந்தது என்னதுன்னா கிளி. பழப்பாகை சிந்தியது பூனை. அப்போ அறையில் இருந்தவர்கள் கிளியும் பூனையும். இந்த படத்தை பார்க்கணும். வந்தது யார், உண்டது எது? இந்த படத்தில் காலடி தடங்களை வைத்து நம்ம வந்து சொல்ல போகிறோம். யானை வந்தது கரும்பை உண்டது, பூனை வந்தது பால் பருகியது, புழு வந்தது பழம் உண்டது, பறவைகள் வந்தன தானியங்கள் உண்டன. சரியா? அடுத்து கிளிக்கு ஒரு கடிதம் எழுதணும். அன்பிற்குரிய கிளியே, நீ எப்படி இருக்கிறாய்? உன் பச்சை வண்ண சிறகை எங்கே வாங்கினாய்? உன் சிவப்பு வண்ண அழகை எனக்கு மிகவும் பிடிக்கும். உன்னுடன் கொஞ்சி பேச ஆசை. என்னுடன் பேச வருவாயா? உன் வரவை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். அன்புடன் மாலா. உங்கள் பேரை எழுதிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ennum ezhuthum வீடியோக்களை நம்முடைய சேனலில் பாருங்கள். Thanks for வாட்சிங்.